ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ரஞ்சிதா இருந்துட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ராஜேஸ்வரி கிட்ட வா பண்ண பிளான் வந்து சூப்பர் பக்காவாக வந்து பண்ணி முடிச்சுட்டு நம்ம வந்து இந்த அளவுக்கு வந்து எக்ஸிக்யூட் வந்து பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரெண்டு பேரும் வந்து நல்லா வந்து தம்ஸ்அப் வந்து பண்ணிக்கிறாங்க, சேஸ் பண்ணிக்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்து ஹாப்பியாக இருந்திருக்காங்க அவங்க. சரி ஓகே, பெட்ரோலை ஊத்தனத்தில் என்ன ஒரு கொண்டாட்டம்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்களா அந்த மூஞ்சிங்களுக்கு. சரி ஓகே, எங்கேயாச்சும் வந்து எப்படியாச்சும் வந்து போய் தொலைஞ்சு போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து விட முடியும். இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறு பக்கத்தில் வந்து என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருந்துட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, நம்ம மல்லியை வந்து வெண்பாவை பார்த்து மல்லிக்குட்டி இப்போ வந்து ஓகேவா எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அப்போ வந்து மல்லியை மல்லிக்கிட்ட இருந்து வெண்பா வந்து தூரமாக வந்து வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து அதிலே வந்து தெரிய வந்தது. எதுக்காகடா வந்து தூரமாக வந்து வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, என் பொண்ணு வந்து உன்கிட்ட இருந்தால் வந்து கண்டிப்பாக வந்து செத்து போயிடுவா, அதனால் வந்து என் பொண்ணை வந்து நானே வந்து பத்திரமா வந்து பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் இருந்துட்டு என் பொண்ணை வந்து முதல்ல உங்ககிட்ட இருந்து வந்து பிரிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து மாத்துறாரு. ஃபஸ்ட்டு எல்லாம் வந்து என் பொண்ணு வந்து உங்கூட வந்து அட்டாச் வந்து ஆகணும், நீ தான் வந்து அவளுக்கு வந்து அம்மா, அதனால் வந்து நீ வந்து அவளை வந்து பத்திரமா வந்து பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சுற்றிட்டு இருந்தவங்க இப்போ வந்து என் பொண்ணை வந்து உங்ககிட்ட இருந்தே வந்து நான் வந்து பிரிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கங்கணம் கட்டிட்டு வந்து சுற்றிட்டு இருக்காங்க. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லிக்கு வந்து ரொம்பவே வந்து மனசு கஷ்டமாயிடுதுங்க. இப்படி சொன்ன உடனே அவள் எப்படி இருந்தால் என்ன, இப்போ வந்து என்ன பாசமாக இருக்கிற மாதிரி வந்து நீ வந்து நடிக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ராஜேஸ்வரி கேட்கவும் உடனே நீ வாயை மூடு, நான் ச நான் பண்ண சாப்பாட்டில் என் பிள்ளைக்கு வந்து நான் தான் வந்து என்னது பெட்ரோலை ஊற்றி கொடுத்துருப்பேனா, இதெல்லாம் வந்து உங்களுக்கே வந்து மனசாட்சி இல்லாமல் வந்து பண்ணாதீங்க, ஒரு புள்ள வந்து சாப்பிட்ணுன்ற சாப்பாட்டில் வந்து நீங்கள் வந்து எல்லாருமே வந்து இப்படி வந்து விஷத்தை கலந்துருக்கீங்களே, உங்களெல்லாம் என்னென்ன சொல்கிறதுன்னு எனக்கு வந்து தெரியல அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி இருந்துட்டு ரொம்பவே வந்து ஆக்ரோஷமாக வராங்க நம்ம ராஜேஸ்வரி மேலே. ஆமாம் அதுவும் கரெக்டு தான், அவள் பண்ண சாப்பாட்டில் வந்து எப்படி அவளே வந்து பெட்ரோலை வந்து ஊற்றிருப்பாக்கா சொல்லுக்கா, இப்போ இது வந்து யார் வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து அது ஒரு டவுட் வந்து வருது. ஆனால் அந்த டவுட் வந்தாலுமே வந்து நம்ம விஜய் வந்து கேட்க மாட்டார். ஏன்னா வந்து அவர் வந்து ஒரு அக்கா பைத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வந்துருச்சுங்க. இந்த எபிசோட்லேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரிய வந்துட்டுருக்கோம். நம்ம என்ன எவ்வளோ தான் வந்து விஜய்க்கு வந்து பட்டாலையும் அடிப்பட்டாலையும் இல்லை சொல் புத்தியோ இல்லை ஒரு சுய புத்தியோ ஏதோச்சி ஒன்று வந்து இருந்தால் தானேங்க விஜய்க்கு. கண்டிப்பாக வந்து விஜய்க்கு வந்து ஒன்றுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு. சரி ஓகே, இதுக்கப்புறம் மல்லி மட்டும்தான் வந்து போராடணும் அப்படின்ற காலகட்டத்தில் கண்டிப்பாக வந்து மல்லி வந்து போராடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வந்துருச்சு. எப்படியாச்சும் வந்து மல்லி வந்து போராடி வந்து தான் வந்து இந்த குடும்பத்தில் ஒரு ஆள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிரூபிக்க தான் வந்து போகிறாங்க. அதுவும் எந்த இடத்துல அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, கோயிலுக்கு போகிற இடத்துல கும்பாபிஷேகம் வந்து ஜெகஜோதியாக வந்து நடக்க போகுது. அந்த ஜெகஜோதியான கும்பாபிஷேகத்தில் வந்து நானும் இந்த வீட்டு பொண்ணு தான், இந்த வீட்டோட மருமக தான், இது என்னுடைய குலதெய்வம், உங்களுடைய குலதெய்வம் எது அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கலன்னா என் பேர் வந்து மல்லி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து கேட்கலான்ட்டு வந்து இருக்காங்க. அது வந்து நடந்தால் எனக்கும் வந்து ரொம்பவே வந்து சந்தோஷமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நானும் வந்து நினைக்கிறேன். சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து நம்ம ராஜேஸ்வரியும் அதுக்கப்புறம் வந்து ரஞ்சிதாவும் சேர்ந்து பக்காவாக வந்து பிளான் பண்ணுவாங்க. என்னடா பிளான் வந்து பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறீங்களா? கண்டிப்பாக வந்து மல்லியை வந்து எப்படியாச்சும் வந்து அந்த கோயில் ஃபங்க்ஷனில் வந்து அசிங்கப்படுத்தி வந்து அவளை வந்து அமுச்சு விடணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைப்பாங்க. கண்டிப்பாக வந்து அங்கே வந்து அசிங்கப்பட போகிறது, இவ்வளோ நாள் வந்து நான் வந்து அசிங்கப்பட்டுட்டு இருந்தேன், ஆனால் இப்போ வந்து அசிங்கப்பட போகிறது வந்து கண்டிப்பாக வந்து ராஜேஸ்வரி தான். அவள் பண்ண தப்பெல்லாம் வந்து நான் வந்து எடுத்து சுட்டி காட்டி வந்து விஜய் கிட்ட வந்து காட்ட போகிறேன். அன்னைக்காச்சும் வந்து அந்த மரமண்டைக்கு வந்து ஏதாச்சும் வந்து புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் வந்து எதிர்பார்க்குறேன் அப்படின்ட்டு நம்ம மல்லி இருந்துட்டு கங்கணம் கட்டிட்டு வந்து திரியிறாங்க. சரி ஓகே, இதுக்கு வந்து யார் வந்து கூட வந்து ஹெல்ப் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அன்னபூர்ணி தாங்க வந்து கூட வந்து முழுக்க முழுக்க மல்லிக்கு வந்து சப்போர்ட்டாக இருந்து ஹெல்ப் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வரப்போகுது. சரி ஓகே, அடுத்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.